கேட்டவனை கேட்டவனை நீங்க என்ன பண்ண, கையை பிடிச்சி உரிச்சு, அந்த வீடியோ இருக்கு, கையை பிடிச்சி இந்த கையை பிடிச்சி ஒரு ஆள் இப்படி இப்படி வாப்பான்னு இழுக்கிறதுக்கும் வாப்பான்னா இப்படி பிடிச்சி திருகிறதுக்கு அவருக்கு என்ன சார் ரூல்ஸ் இருக்கு? அவன் என்ன சார் எந்த வீட்டுல ஏறி போய் திருந்தானா? யார் வீட்டுல கொள்ளடிச்சானா? யார் வீட்டுல கொள்ளடிச்சானா சார்? போற வர செயின் அர்த்தானா சார்? அவனை கை நீட்டுறதுக்கு என்ன சார் இருக்கு சார்? நாங்க வாழ்வாதாரத்துக்கு போடுறோம் சார். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா கிடைக்கும் சார். இந்த வியாபாரிகளுக்கு முந்நூறு ரூபா கிடைக்கும். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஐநூறு ரூபா கிடைக்கும். ஐநூறு ரூபா இதுல என்ன இருக்க போகுது? மினிஸ்டர் வராராம், இந்த ரோட்ல மூர்த்தி வராராம். மூர்த்தி வரனால டிராபிக்கா இருக்கான். மூர்த்தி இந்த ரோட்ல வராருன்னா அவர் பிளேட்ல போக சொல்லுங்க சார். அவர் பத்தாயிரம் கோடி பணம் வச்சிருக்காருல்ல, ஒரு பிளேட் வாங்கி கூட அவர் போற இடத்துக்கு போய் இறங்கலாம்ல. அவர் வர்றதுக்கு நாங்க மீன் கடை காலி பண்ணணுமா?
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
மொத்தமா வரல, ஒரு ஒரு ஆளு வந்து அப்படியே என்ன செய்யறாங்க இவங்க இவங்க மக்கள் வந்து இவங்க கடையை அப்புறப்படுத்தினா என்ன நிலைமையில இருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு காவல்துறை வந்தாங்க. வரையில இன்னைக்கு ஒரு காவல்துறை என்ன பண்ணாருன்னா, அந்த அருண் அவர் பேரு, அவர் அருண் அவர் அந்த காவல்துறை அவர் டிராபிக் ஏட்டியா இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, இந்த முக்கில் வந்து நின்றுட்டு கடையை வந்து எடுக்க எப்பா அதிகமா இருக்கு நீங்க ஓரமா வைன்னு சொல்றாரு. சொன்ன உடனே இவங்க எடுத்து வச்சுறாங்க. எடுத்து வச்சு சார் ஏன் சார் வியாபாரம் விற்கிற நேரம் இப்படி வந்து நிக்கிறீங்க ஏதோ கேட்டிருக்காங்க. இவங்களும் பேசியிருக்காங்க, அவங்களும் பேச வாக்குவாதம் ஆயிருது. வாக்குவாதம் திராசை எடுத்து எரிஞ்சிருக்காரு. திராசை வச்சு எரிந்தோடனே அந்த திராசு மூடி எடுத்துட்டு விறுவிறுன்னு போயிருந்திருக்காரு. போயிட்டு வந்து இவங்க கத்தவன்னு சொல்லிட்டு டக்குனு அந்த மீன் வச்சிருந்ததை ரெண்டு இப்படி இழுத்து விட்டுருக்காரு. அடுத்து அந்த ஏவரி அந்த பக்கத்துக்காரன் என்ன சார் மீனை பிடிச்சா அந்த அம்மா கையில இருந்த மீனை எடுத்து இப்படி எரிஞ்சிருக்கு. கையில எரிஞ்சு இப்படி வந்து ரோட்ல மேல இதையும் கொட்டிட்டு போங்கன்னு சொல்லி எரியுது. எரிஞ்சிட்டு சூ வச்சுட்டு அந்த கடை வரைக்கும் ஏத்திட்டே போயிருந்திருக்காரு. என்ன பண்ணுன்னு சொல்லி ஆட்டோக்காரன் அந்த மீன் கடைக்காரன், ஆட்டோக்காரன் கிடையாது, அவன் ஆட்டோ ஓட்டுறான். இது அவனுக்கு நாலா கடை இருக்கு, மீன் கடை நாலா கடை இருக்கு. அவன் என்ன பண்றான், அந்த நாலா கடைக்காரன் வந்து என்னன்னு கேட்கிறான். கேட்டவனை போ கேட்டவனை நீங்க என்ன பண்ண, கையை பிடிச்சி உரிக்க அந்த வீடியோ இருக்கு, கையை பிடிச்சி இந்த கையை பிடிச்சி ஒரு ஆள் இப்படி இப்படி வாப்பான்னு இழுக்கிறதுக்கும் வாப்பான்னா இப்படி பிடிச்சி திருகிறதுக்கு அவருக்கு என்ன சார் ரூல்ஸ் இருக்கு? அவன் என்ன சார் எந்த வீட்டுல ஏறி போய் திருந்தானா, யார் வீட்டுல கொள்ளடிச்சானா, யார் வீட்டுல கொள்ளடிச்சானா சார்? போற வர செயின் அத்தானா சார்? அவனை கை நீட்டுறதுக்கு என்ன சார் இருக்கு சார்? நாங்க வாழ்வாதாரத்துக்கு போறோம் சார். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா கிடைக்கும் சார். இந்த வியாபாரிகளுக்கு முந்நூறு ரூபா கிடைக்கும். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஐநூறு ரூபா கிடைக்கும். ஐநூறு ரூபா இதுல என்ன இருக்க போகுது? மினிஸ்டர் வராரா, இந்த ரோட்ல மூர்த்தி வராரா, மூர்த்தி வரனால டிராபிக்கா இருக்கா? மூர்த்தி இந்த ரோட்ல வராருன்னா அவர் பிளேட்ல போக சொல்லுங்க சார். அவர் பத்தாயிரம் கோடி பணம் வச்சிருக்காருல்ல, ஒரு பிளேட் வாங்கி கூட அவர் போற இடத்துக்கு போய் இறங்கலாம்ல. அவர் வர்றதுக்கு நாங்க மீன் கடை காலி பண்ணணுமா? சரி சொல்றீங்களா? நாங்க எதுவுமே கேட்கல, நாங்க சண்டை போடல, நாங்க எதுவுமே பண்ணல, எங்களுக்கு மாற்று இடம் கொடுக்கலாம்ல, கொடுக்கலாமா இல்ல சார்?
மாற்று இடம் தான் சார் கேக்குறோம், அதவாது கொடுங்கன்றோம்.
சார் சும்மா சும்மா எத்தனையோ பேத்துக்கு இடம் கொடுக்குறீங்கல்ல, நாங்க என்ன கொள்ளடிக்கிறக்கா இடம் கேட்கிறோம் சார்?
கார்பரேஷன்லயும் கேக்குறோம், நீதி என்னன்னா நில இங்க பிடபிள்யூ ஆபீஸ்ல போய் மனு கொடுத்துருக்கோம், அங்கேயும் கொடுத்தோம்.
கேட்டோம், கார்பரேஷன் கேட்டோம், பிடபிள்யூ ஆபீஸ்லயும் கேட்டோம், யாருக்குமே இல்ல, யாருக்குமே இல்ல. நான் எப்படி கொடுக்குறாரு?
யாருமே போவன்னு சொன்னா எங்களுக்கு அந்த ஞாயிற்றுக்கு அந்த திங்கக்கிழமை தான் வியாபாரம் பாக்குறோம், திங்கக்கிழமை தான் மனு கொடுக்கணும்னு சொல்றாங்க. யாரு எங்களுக்கு வரல. இப்ப நாங்களா தான் போய் இவங்களை கெஞ்சி இன்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம்.
இத வந்து சார் இத இன்னும் இருக்கு.
யாராவது எங்களுக்காக வந்து பேசுங்கன்னா அப்புறம் யார் சார் பேசுவா? எங்க சமுதாயத்துக்காக எங்க சமுதாயத்துல உள்ளவங்களுக்கு தான் நாங்க கூப்பிட முடியும், வேற யாரும் வரமாட்டுறாங்க.
அப்படி
ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்தங்க காசை வாங்கிக்கிறாங்க. இடத்துக்காரங்கிட்ட ஒரு காசை வாங்கிட்டு பேசுறாங்க. ஆஹ் இடத்துக்காரங்க
இத வந்து சார் இத இன்னும் முடியல, நான் சொல்லிடுறேன். அந்த இன்ஸ்பெக்டர் மேல அந்த அந்த காரணத்தையும் சொல்லிடுறேன் நான். இந்த மாதிரி ஒண்ணு நடந்துருது. இன்ஸ்பெக்டர் வராங்க, இங்க வந்த உடனே என்னப்பா பிரச்சனை கேக்குறாங்க. கேட்ட உடனே என்ன சொல்லுது, அந்த ஏற்கனவே அந்த இடத்துக்காரன் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நான் ப்ரெஷர் என்ன என்ன பண்ணல, அதனாலதான் உங்களை விட்டு வச்சிருக்கேன். சொன்ன வார்த்தை, அவங்க சொன்ன வார்த்தை, இங்க வந்து சொன்ன வார்த்தை, இன்னும் அந்த இடத்துக்காரங்க வந்து என்ன என்னைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இன்னும் என்னை ப்ரெஷர் பண்ணல, அதனாலதான் உங்களை இருக்க வச்சிருக்கேன். சரி விடுங்க. அந்த அப்ப சொல்ல அந்த காவல்துறை இந்த லிமிட்டே கிடையாது போல, அவங்க எந்த எந்த சைடுன்னு தெரியல. அவரு அந்த செம்மையான இது ஒத்தக்கடை பிரிவுன்னு நினைக்கிறேன். அவர் என்ன பண்ணி அந்த மேடம் என்ன சொல்றாங்க, இவன் எதுக்கு இங்க வர, இவனுக்கு இந்த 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 இதுக்கு என்ன இருக்கு, சிட்டி லிமிட்டுக்குள்ள இந்த லிமிட்டுக்குள்ள அவன் எதுக்கு வர, வாடப்படாத பேசுறாங்க. ஒரு மணி ஒரு காவலர் கூட மதிப்பு இல்ல, உங்களோட உதவியாளர் உங்க கூட பயணிக்கிறாங்கல்ல, உங்களோட பயணிக்கிறவங்களுக்கே மரியாதை இல்லை, எங்களுக்கு எப்படி மரியாதை இருக்க போகுது?
நாங்களும் உங்களுக்கு ஒரு நாய் மாதிரி
நாங்க ஆய் மாடி தான் இருப்போம் உங்களுக்கு.
பேச மாட்டேங்கிறாங்க. இதை வந்து அவங்க ஓரமாக கொண்டு வந்துட்டாரு. இப்போ அவங்கள்ட்ட என்னன்னு கேட்டுக்கிறேன்.
காவல்துறைய காவல்துறையா
அவங்க என்னன்னா அவங்க அவங்க அள்ளி போட்டதெல்லாம் ஒத்துக்கிறாங்க. அவங்க அள்ளி போட்டதை ஒத்துக்கிறாங்க. மற்றபடி வந்து அவர் எப்படி இழுத்தாரு, தராசை இது பண்ணாரு, அவங்க இழுத்து விட்டாங்க. இதையும் சேர்த்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அள்ளி போட்டோம். மற்றபடி நாங்களாம் எதுவும் அள்ளி போடல சார். எங்களுக்கு இடத்த காலி ஒன்று சொல்லி இப்படி அசிங்கமாக பேசி இல்லை இல்லை இப்படி இப்போ நான் நேரம் நான் காலையில் வந்து டிசி சாரை பாருங்கப்பா, சும்மா ரோடு மறியெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். அந்த நாலஞ்சு பொறுப்பாளர் மட்டும் அங்கே அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் மாற்று இடம் ஒன்று கொடுங்க, இல்லைன்னா இந்த இடத்துல டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு கேட்குறாங்க.
இன்ஸ்பெக்டர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க, அதை சொல்லுங்க. முழுசா சொல்லிக்கிறேன். இது நடக்குது. இது நடந்தோடனே அவங்கன்னா நானே ப்ரெஷர் பண்ணாம இருக்கேன், சரி நீங்க ஓரமா போடுங்க இன்னும் கொஞ்ச நாள் தான். இவங்க என்ன கேட்கறாங்க, உடனே நாங்க அந்த கடையை கூட போட்டுக்கிறோம் மேடம், உங்களுக்கு டிராபிக் இருந்தா கூட நாங்க அப்புறம் அந்த கடையை கூட போட்டுக்கிறோம். இல்ல அந்த கடையிலே இது வந்துருச்சு, பாதை நடப்பாதை வருது, நீங்க அதுலயும் போட முடியாது, நீங்க வெளியில போயிருன்னு சொல்றாங்க. நாங்க ஏத்துக்கிட்டோம், எதுவுமே சொல்லல. அந்த பையன் போனை வீடியோ எடுத்த போனை புடிங்கிட்டு போயிட்டாங்க. அந்த போனை ஐபோனு போனை புடிங்கிட்டு போயிடறாங்க. போனை புடிங்கிட்டு போயிட்டு அந்த போனை கேட்க ஸ்டேஷனுக்கு போறோம். இப்ப சரி இந்த பிரச்சனை ஆயிருச்சு, கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அந்த அந்த காவலர் மேல நான் வழக்கு போட சொல்றேன். இங்கே கேட்கிறேன், மேடம் நீங்க அந்த காவலரை என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கிறேன். காவலர் என்ன பண்ண, நாங்க வந்து மேல இடத்துல சொல்லியிருக்கோம் அப்படின்னா, மேல இடம்னா எந்த மேடம் நீங்க சொல்லுங்க மேடம், இல்ல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அதுக்கு ஆக்ஷன் எடுங்க நாங்க சொல்றோம். அதுக்கு என்ன சொன்னாங்க, சரி பாப்போம்னு சொல்லிட்டு எதுவுமே பேச சார் ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை சார். நான் என்ன கேட்கிறேன், நீங்க வாரீங்களா தம்பின்றீங்க, தம்பி வாடா, நீங்க நான் பாத்துருக்கோமா பேசிருக்கீங்களா, இதுதான் அணுகுமுறை சார். நம்ம வந்து வெளிநாட்டுல இல்ல உள்ள நீங்க நான் அண்ணன் தம்பி உண்மைதான் சார். சார் நீங்களாம் அண்ணன் தம்பி, நீங்க ஆக்ஷனா நான் தூக்குவேன், என்ன தூக்குவீங்க. இதுதான் நடைமுறை. ஒரு காவலருக்கும் ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கும் எப்படி நடந்துக்கணும்னு தெரியணும். அவங்க இப்படி வந்து நின்றுக்கிட்டு சார் இன்ஸ்பெக்டர்னா கடவுள் இல்லை சார். சார் கடவுள் இல்லை, யாருமே கடவுள் கிடையாது இங்க. ஏன்னா அவங்க வந்து கடவுள் மாதிரி நின்றுக்கிட்டு நாங்க நம்ம கை கட்டி நிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கை கட்டி நின்று சொல்லுங்க மேடம் சொல்லுன்னு நினைக்கிறாங்க. பெட்டிஷன் கொடுக்க போறோம், ஸ்டேஷனுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யார் சார்? சார் அப்ப நீங்க நான் எங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுங்க, ஸ்டேஷனுக்கு காவல்துறையில வந்து நீங்க இந்த கம்யூனிட்டி தேவேந்திர வேளாளர்கள் வந்து உள்ள அனுமதி இல்ல, பள்ளைங்களுக்கு உள்ள அனுமதி இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா நாங்க வரமாட்டோம் சார். நீங்க நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு, காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பே இல்ல. இந்த இங்க இல்ல, இங்க மட்டும் கிடையாது, தென் மாவட்டத்துல எங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. நீங்க எங்களுக்கு ஒரு கண்ணு அருவா வச்சுக்கிறீங்க, எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தா எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்.
இப்போ தான் வந்து ஒரு பத்து வருஷமா நல்லா இருக்கும், நல்லா நல்லா இருக்கும், அமைதியா இருக்கு.
நான் இப்ப நல்லா இல்ல சார், தெரியப்படுத்தல, நல்லா இல்ல, வெளியே தெரியல, வெளியே தெரிய விடல, இங்க எதுவும் மாறல சார், எந்த இதுவுமே மாறல. பொருளாதார பொருளாதாரம் முன்னேறினாதே ஒரு சமுதாயம் முன்னேறும். பொருளாதாரம் ஏற்படுத்துறோம், அந்த பொருளாதாரத்தை அடக்குமுறைப்படுத்துறது காவல்துறை. அப்ப பொருளாதாரம் மேல வந்தா தானே நாங்க முன்னேறுவோம் சார். என்ன இல்ல சார், இந்த இன்ஸ்பெக்டர் சொல்லுங்க போயிட்டு போய் இரு, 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 அந்த போயிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்றோம், போயிட்டு பாக்குறோம். அங்க வந்து ஒரு எஸ்பி ஏட்டியா நினைக்கிறேன், ஒரு அண்ணன் வந்தோடனே தம்பி இல்ல உள்ள போக கூடாது. நாங்க இன்னொரு மேட்டுக்கு இடம் மேட்டுக்கு வேற ஒரு போயிருந்தோம். போனோடனே இதுக்கு சேர்த்து கொடுத்துருவோம், ரெண்டு மேட்டுக்கு ஒன்னா கொடுத்துருக்கோம்னா நீங்க எங்களை பார்த்த உடனே அந்த இடம் மேட்டர் எஃப்ஐஆர் என்னன்னு கேட்கல. எங்களை அங்க வந்து ஓங்கி பேசுறோம்ல, இதுக்கு அந்த மேட்ரு இடம் மேட்ரு என்னன்னு தெரியாம எஃப்ஐஆர் உடனே எஃப்ஐஆர் போட்டா அது ரைட்டு. நாங்க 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 கோர்ட்ல சந்திச்சுக்கு நாங்க வந்துட்டோம். இப்போ வந்து உட்காந்துருக்கோம்ல, கண்டிச்சு தானே உட்காந்துருக்கோம். எதுக்கு எங்களுக்கு உள்ள விடல, செல்லு கொடுக்கல, மொபைல் கேட்டால் மொபைல் கொடுக்கல. நீங்க கண்டிச்சு தான் உட்காந்துருக்கோம். இங்க வந்து உட்காந்துருக்கோம்.
மக்கள் நாங்கள் வாழ மாட்டோம். ஆட்சி சட்டையை கட்ட பஞ்சாயத்தா நடவடிக்கை நடவடிக்கை வெள்ள சட்டைக்கு ஒரு நீதியா? சட்டைக்கு ஒரு நீதியா? வெள்ள சட்டைக்கு ஒரு நீதியா? சட்டைக்கு ஒரு நீதியா? நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஒருமையில் பேசுக, திருப்பாளர் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நடவடிக்கை எடு. ஒருமையில் பேசுக. திருப்பாளர் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஆட்சி சட்டையை கட்ட பஞ்சாயத்தா? ஆட்சி சட்டையை கட்ட பஞ்சாயத்தா? இரு பாலர் ஆய்வாளர். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஒருமையில் பேசுக.